சசிகலா சிறையிலிருந்து வந்ததிலிருந்து தமிழ்நாட்டு அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடாகிட்டே இருக்கு. முன்னால ஒன்னா இருந்தவங்க எல்லாம் இப்போ ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி பேசுறது காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. விழுப்புரத்தில் சமூக நலத்துறை சார்பாக நடந்த தாலிக்கு தங்கம் வழங்குற நிகழ்ச்சியில கலந்துகிட்ட சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் டிடிவி தினகரனை பேசின பேச்சை கேட்டிருந்தா தினகரன் ஆதரவாளர்கள் கொந்தளிச்சிருப்பாங்க.
அவர் இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு அதிமுக கைப்பற்றுவோம் போவோம்னு ஒருத்தர் இன்னைக்கு ஒரு வீர சூரர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. நீ எங்கள் அதிமுக கைப்பற்றுறது இருக்கட்டும், முதல்ல திருமதி சசிகலா அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்கிறோம், உங்களை காப்பாற்றிங்க இந்த தினகரன்கிட்ட இருந்து. தினகரன் சொல்லுவார், ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல், எந்த ஸ்லீப்பரும் செல் நாங்கள் ஓப்பன் செல்லே நாங்கள் வச்சுக்கிறோம். அந்த ஓப்பன் செல் யாருன்னா இந்த டிடிவி தினகரன் தான், வெட்டி வேத்து டிடிவி தினகரன் தான். அவங்ககிட்ட இருந்து சசிகலாவே அந்த குடும்பத்தையும் காப்பாற்றிக்குங்க. ஏன்னா இந்த டிடிவி தினகரனை நம்பி தான் இந்த திருமதி சசிகலா அவர்கள் இந்த கட்சி ஆட்சி எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு போனாங்க. மகாராஜா இதை நல்லா பார்த்துக்கோ, நான் நாலு வருஷம் தண்டனை முடிஞ்சு திரும்பி வரும்போது அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் என் கையில் கொடுன்னு சொல்லிட்டு போனதை ஒரே மாதத்தில் கூத்தாடி கூத்தாடி போட்டு உடச்சான்ற கதையா உடச்சான். முதல்ல அவன் குடும்பத்தில் ஒற்றுமையை காப்பாற்றிக்க சொல்லு. இன்னொன்று சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் டிடிவி தினகரன் சொல்கிறார், நிதானமாக பேசினாரா நிதானமாக பேசினார். ஆமாம், இவர் தான் எனக்கு ஊற்றி கொடுத்தாரு. ஏன்னா அவன் தொழில் இல்லை, டிடிவி தினகரன் தொழில் குலத்தொழில் வந்து ஊற்றி கொடுக்குறது தான். ஊற்றி கொடுத்தே குடியை கற்றவனுங்க அவனுங்க, ஊற்றி ஊற்றி கொடுத்து குடியை கற்றவனுங்க. கூத்தூரில் அது மாதிரி தான் ஊற்றி கொடுத்தான், இல்லைன்னு சொல்ல சொல்லவனே.
தேர்தல் நேரத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தினால் அது எப்படி இருக்கும்னு தெரியாதவங்க கடலூர் தொகுதியில் நடந்த அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கூட்டத்துக்கு வரவங்களுக்கு எது முக்கியம் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரிஞ்சது.
திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அராஜகம், அட்டூழியம், கட்ட பஞ்சாயத்து, கந்துவட்டி எல்லாம் இருக்கும்னு எச்சரிக்கை விட்டாரு சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர்.
எல்லோரும் அணுகக்கூடிய, எல்லோரும் விரும்பக்கூடிய ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் ஏற்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே எல்லோரும் விரும்ப திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அராஜகம் இருக்கும், அட்டூழியம் இருக்கும், கட்ட பஞ்சாயத்து இருக்கும், கந்துவட்டி இருக்கும்.
அதெல்லாம் இப்ப இல்லையான்னு செய்தியாளர்கள் ஒருத்தர் கூட அவர்கிட்ட கேட்கலைனாலும் அந்த பேட்டியை பார்க்குற மக்கள் கேட்டா என்ன பதில் சொல்வாரோ தெரியல. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னால என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யறதுல தீவிரமா இருக்காங்க அதிமுக அமைச்சர்கள். அதுல ஒன்று தான் நாகூர்ல யாத்ரீகர்கள் தங்கும் விடுதிக்கு அடிக்கல் நாட்டு விழா. அடிக்கல் நாட்டு விழாவில் பேசின அமைச்சர் ஓ எஸ் மணியன், சசிகலாவையும் தினகரனையும் நம்பி அதிமுக தொண்டர்கள் யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கையா சொன்னாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா வாழ்க என்று சொல்லுகிற தொண்டர்கள் அசல் வித்தாக இருக்கிறவர்கள் எவரும் கழகத்தினுடைய கட்டுப்பாட்டை மீறிய எந்த செயலையும் செய்ய மாட்டார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளில் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலையும் சந்தித்தார்கள், சட்டமன்ற தேர்தலையும் சந்தித்தார்கள், உள்ளாட்சி தேர்தலையும் சந்தித்தார்கள், கூட்டுறவு தேர்தலையும் சந்தித்தார்கள். அதில் அவர்கள் என்ன சக்தி என்பது நாட்டுக்கே தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
சசிகலா இவங்களோட சொத்துக்கள்லாம் முடக்கப்பட்டிருக்குது, அதை வந்து மிரட்டுற செயல்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
இது வந்து மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை, நீதிமன்ற நடவடிக்கைக்கு கட்டுப்பட்டது. ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அதிகாரிகள் அதற்கான பணிகளை செய்கிறார்கள். இதில் அரசியல் எதுவும் கிடையாது.
தொண்டர்கள் போக மாட்டாங்கன்னு அவ்வளவு உறுதியா சொன்னவர் அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ போக மாட்டாங்கன்னு சொல்லாம விட்டுட்டாரு. அதுல ஏதாவது விஷயம் இருக்குமோ அப்படின்னு செய்தியாளர்கள் தங்களுக்குள்ளே பேசி சிரிச்சுக்கிட்டாங்க.
திருப்பூர் பகுதியில பிரச்சாரம் செஞ்ச கனிமொழிக்கு அவரோட ஆதரவாளர்கள் ரொம்ப உற்சாகமா கொடுத்த வரவேற்பு ஸ்டாலினையும் உதயநிதியையும் கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்சிருக்கும்.
இவங்க வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவதற்கு வகை இல்லை, வக்கில்லை, திறமை இல்லை, வழி இல்லை, எந்த முதலீடும் வரதில்லை. தமிழ்நாட்டுக்கு இந்த ஆட்சியை நம்பி எந்த முதலீடும் கிடையா வரதில்லை, தொழிற்சாலைகளை தொடங்குறதில்லை யாரும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசாங்க வேலைகளை கூட வேற மாநிலத்தில இருந்து வந்து யார் வேணாலும் பரீட்சை எழுதி எடுத்துட்டு போலாம். நம்ம இளைஞர்கள், இளம் பெண்கள் படிச்சுட்டு இன்னைக்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். வெற்று வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய அரசு பணிகளை பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது ஏன் மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை மகிழ்விப்பதற்காக, அவர்களை குளிர்வித்து ஆட்சியிலே இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய இளைஞர்களுடைய எதிர்காலத்தை விட்டு கொடுத்திருக்கக்கூடிய ஆட்சி.
தமிழ்நாட்டுல படிச்ச இளைஞர்களுக்கு வேலை இல்லை, எந்த முதலீடும் வரதில்லை அப்படின்னு சொன்ன கனிமொழி, எந்த ரேஷன் கடையில போய் பார்த்தாங்களோ தெரியல, ரேஷன் பொருளெல்லாம் பயன்படுத்த முடியாத அளவுக்கு மோசமா இருக்குன்னு ரொம்ப வேதனைப்பட்டாங்க.
பொது விநியோக திட்டம், தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே பொது விநியோக திட்டம் என்பது மிக சிறப்பாக செயல்பட்டது. ரேஷன் கடையில நியாயமா நியாய விலை கடையாக அது நடைபெற்றது. பெண்கள் அங்க போய் பொருள் வாங்கும் பொழுது நீங்க கேட்டது கிடைத்தது. ஆனா இன்று இந்த ஆட்சியிலே அங்க கொடுக்கப்படக்கூடிய பொருட்களோட தரம் பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு அவ்வளவு மோசமா இருக்கு. கைரேகை போடுங்கிறாங்க, கைரேகை ஏறல, திரும்பி வா திரும்பி வா திரும்பி வான்னு திருப்பி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. மண்ணெண்ணெய் ஒரு மாசம் கொடுத்தாங்கன்னா மூணு மாசம் கொடுக்கறது இல்ல. ஒரு லிட்டருன்னு சொல்றாங்க, வீட்டுக்கு வந்து பார்த்தா முக்கா லிட்டர் கூட இருக்கிறது இல்ல. இப்படி நியாயமாக கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ரேஷன் பொருட்கள் வசதியானவர்களுக்கு மட்டுமே கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை சுட்டிக்காட்டி பேசின கனிமொழி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு குத்தம் சாட்டினாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. பொள்ளாச்சியில நடந்த அநியாயங்களுக்கு அந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் நியாயம் வழங்கப்பட்டிருக்கா? இல்ல. அந்த குற்றத்திலே ஈடுபட்டு இருக்கக்கூடிய குற்றவாளிகளை பாதுகாக்கிறதெல்லாம் இந்த ஆட்சி அக்கறை காட்டுது. சமீபத்திலே கைது செய்யப்பட்ட சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு, தளபதி அவர்கள் வலியுறுத்திய பிறகு, சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு அந்த மூன்று குற்றவாளிகள் மறுபடியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சமீபத்திலே மூணு பேரும் அதிமுகவுடைய நிர்வாகிகள். அதற்கு மேலும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற சந்தேகம் பொதுமக்களுக்கு எழாமல் இருக்க முடியாது.
அந்த பெண் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்வரக்கூடிய பெண்ணை மிரட்டுகிறார்கள். அவருடைய சகோதரரை அடித்து நொறுக்குகிறார்கள். இவ்வளவு வேலை பார்க்கறாங்கன்னா அதில் யார் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற அந்த கேள்வி நமக்கு எழாமல் இருக்க முடியாது.
அத்தோட நிறுத்தாம பதவி கிடைச்சதும் ஓபிஎஸ் ஜெயலலிதாவை கூட மறந்துட்டாருன்னு சொன்னாங்க.
துரோகத்தினால மட்டும்தான் இங்க ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை சொல்லி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மையாருடைய மரணத்திலேயே சந்தேகம் இருக்கிறது என்று நான் கேட்கவில்லை, தளபதி கேட்கவில்லை, நீங்க கேட்கல. பக்கத்திலேயே இருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேட்டார்கள். ஆனா அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைச்ச உடனே அடுத்த நாள்ல இருந்தே மறந்துட்டாரு அம்மா ஜெயலலிதாவை. சந்தேகம் எல்லாம் அவருக்கு தெளிஞ்சு போச்சு. ஆனா கமிஷன் போட்டாங்க. இதுவரை கமிஷன் எந்த அறிக்கையும் தரவில்லை. அந்த கமிஷன் அழைக்கும் போது கூட துணை முதலமைச்சர் போவதில்லை. ஒரு முதலமைச்சராக இருந்த அம்மையாருக்கே இன்று பாதுகாப்பு இல்லை. அவருடைய மரணத்திலே இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு, மக்களுக்கு கேட்க இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விடை இல்லை.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை சட்டமன்ற தொகுதியில ஆயிரக்கணக்கான பெண்களை கூட்டிட்டு வந்து கூட்டம் நடத்தி அசத்துனாங்க கனிமொழி ஆதரவாளர்கள். இங்கேயும் பெண்களை கவர விதத்துல பேசின கனிமொழி, பெண் முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லாம போச்சே அப்படின்னு பேசி ஜெயலலிதா அனுதாபிகளையும் தன் பக்கம் இழுத்தாங்க.
இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்த உடனே அம்மா மறந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த மரணத்தில் இருந்த கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிருக்கா? ஒரு முதலமைச்சராக இருந்த பெண்ணுக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் பொள்ளாச்சியிலே கொடுமைகளுக்கு ஆளான அந்த பெண்களுக்கு இந்த ஆட்சியில எப்படி நியாயம் கிடைக்கும்?
அத்தை டீசெண்டா பேசி பெண்களை கவர முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ தப்பாட்டம், ட்ரம்ஸு, மேலவாத்தியம்னு அடிக்க வச்சு தன்னோட பிரச்சாரத்துல தொண்டர்களை உற்சாகமா குத்தாட்டம் போட வச்சுக்கிட்டு இருந்தாரு உதயநிதி.
பத்து வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஓபிஎஸ் தன்னோட சொந்த ஊருக்கு கூட எதுவும் செய்யலையே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசினாரு உதயநிதி. தொகுதிக்கு ஒன்றும் செய்யாம தான் மட்டும் சொத்து சேர்த்துட்டாருன்னு ஒரு பெரிய வெடியை கொளுத்தி போட்ட உதயநிதி ஒரு சொத்து பட்டியலையே வாசிச்சாரு.
இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே ஒரு டீ கடை வச்சு பல்லாயிரம் கோடி சொத்து, எட்டு company, Willow Net Export Import Private Limited, Vijay Anand Developers, Vani Fabrics, Jaya Vijayam Enterprises, Veena Fabrics, Excellent Marine Line Private Limited, Dreamart Private Infrastructure. பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீடுமா ஒரு டீ கடைக்காரரு. தமிழ்நாட்டில் வாங்குறதுக்கு இடம் இல்லைன்னு கேரளால போய் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்து சொத்து சொத்து வாங்கியிருக்காரு. நான் சொல்லல, கேரளால இருந்து வந்திருக்கக்கூடிய பத்திரிகை போட்டோவோட ஆதாரத்தோட போட்டிருக்கான்.
திராவிட கட்சிகளுக்கு சமமா மாஸ் காட்ட மயிலாடுதுறையில முயற்சி செஞ்சது பாரதிய ஜனதா. ஆனா கூட்டம் கூட்டாம பேரணியா கூட்டிட்டு போனதுதான் எதனாலன்னு தெரியல. அங்கே நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசின பாரதிய ஜனதாவோட மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன், திமுக ஆட்சினாலே ரவுடி ராஜ்யம், கட்ட பஞ்சாயத்து, மின்வெட்டு அப்படின்னு பெருந்துன்பங்களும் தொல்லைகளும் நினைவுக்கு வரதா சொன்னாரு. இந்து ஓட்டு வங்கியோட தாக்கம் வர தேர்தல தெரியும்னு பேசினாரு தமிழக விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் கோபால்ஜி. வர தேர்தலில் பதினைந்து சதவீதம் வாக்காளர்கள் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தையும் வெளியிட்டு சில கட்சிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தினாரு. இரண்டு பெரிய அரசியல் கட்சிகள் நடத்தின சர்வே மூலம் இது தெரிய வந்ததா சொல்லி இன்னும் கொஞ்சம் அதிர வச்சாரு கோபால்ஜி.
தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஹிந்து வாக்கு வங்கி உருவாகி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் ஹிந்து விரோத சக்திகளுக்கு அந்த ஹிந்து வாக்கு வங்கியினால் எப்பேற்பட்ட பாதிப்பு வருங்கிறத வருங்காலத்தில் நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம்.
இந்துக்களுக்கு ஆதரவா எந்த கட்சியுமே இல்லைன்னு சொன்ன கோபால்ஜி, பாரதிய ஜனதாவும் ஒரு மதசார்பற்ற கட்சியாவே இருக்குன்னு சொன்னாரு.
எதை பத்தின கவலையும் வெளியே காட்டிக்காம தன்னோட பிரச்சார வேலையில தீவிரமா இருக்காரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. ஓமலூர்ல செய்தியாளர்கள் எப்படியெல்லாமோ கிடுக்கிப்பிடி கேள்விகள் கேட்டாங்க. அத்தனை கேள்விகளுக்கெல்லாம் அசராம பதில் சொன்னாரு. சசிகலாவை பத்தியும் தினகரனை பத்தியும் கேட்ட கேள்விகளுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பதில் சொல்லி எல்லாருக்கும் ஒரு கிளியர் மெசேஜ் கொடுத்தாரு.
ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் யார் போய் அடக்குமுறை அடக்குவாங்க? நான் வீட்டை கேட்குற கேள்வி என்கிட்ட கேட்ட நான் என்ன சொல்றேன்?
மறுபடியும் மறுபடியும் கட்சி பணியில ஈடுபடுவேன், முடிஞ்சா தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க.
தான் நாங்கள் சொல்லிட்டோமே ஏற்கனவே. எங்களுடைய ஜெயக்குமார் சொல்லிட்டாரு, அண்ணன் கேபி முனுசாமி சொல்லிட்டாரு, எல்லாம் அந்த ஏற்கனவே கருத்துக்களை சொல்லிட்டாங்க.
கூட்டணி அதிமுக கூட்டணியில இருக்க
சசிகலா வருகை தாக்க தாக்கத்தை ஏற்படுத்துமா அதிமுகவுல?
நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறேனே, நாங்கள் வந்து அதிமுக கட்சி நடத்திட்டு இருக்கிறோம். என்ன அதிமுகவில் யாருக்கான ஏற்கனவே எங்களுடைய மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் தெளிவுபடுத்திட்டாரு. இது இவி வந்தால் தாகம் முடியுமா, அவி வந்தால் தாகம் முடியுமா, அப்படி தாக்கம் ஏற்படும்னா நாங்கள் எப்படி சொல்கிறது அதை பற்றி?
இல்ல போறவங்க கட்சியில இருந்து தொடர்ந்து நீக்கப்பட்டுட்டு இருக்காங்க.
இப்ப அதிமுக கூட்டணியில இருக்கிற
கட்சியில இருந்து தொடர்ந்து நீக்கிட்டு இருக்கீங்க. அந்த அவங்க அவங்கள போறவங்க
ஆமாம், கட்சி விரோத நடவடிக்கை இருந்தால் நீ கட்சி கட்சிக்கு விரோதமாக செயல்படுறவர்களை அடிப்படையில் இருந்து நீக்குவாங்க. எல்லா கட்சியிலும் நடக்கிறதா எங்கள் கட்சியிலும் நடக்குது.
திடீர்னு இப்ப சசிகலாவின் சொத்துக்கள் திடீர்னு இப்ப வந்து இன்னையில இருந்து வந்து ஆட்சியர் தலைமையிலேயே முடக்கப்பட்டு வருது, அரசுடைமையாக்கப்பட்டு வருது சார்.
இது வந்து அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்க வேண்டிய கேள்வி என்னை கேட்டால் என்ன பண்ணுறது?
அரசின் உத்தர அரசின் உத்தரவின் பேரில்
ஏற்கனவே நீதிமன்றம் நீதிமன்ற அரசுக்கு இதுக்கு சம்மதமே கிடையாது, புரிஞ்சுங்க. நீதிமன்ற உத்தரவை, அந்த நீதிமன்ற உத்தரவு யார் அமல்படுத்த வேண்டும் நீதிமன்றம் தெளிவு தீர்ப்பில் கொடுத்துருக்குது. அந்த தீர்ப்புப்படி அவங்க செய்கிறாங்க. அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மதம் கிடையாது.
டிடிவி டிடிவி தினகரன் தனது அறிக்கையில கூட அதிமுக ஆட்சி தொடரணும், இந்த இந்த எங்க ஆட்சி தொடரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நீங்க அவர் வந்தா கட்சியில வந்தா ஏத்துக்குவீங்களா சார்?
அவி கட்சி எங்கே இருக்குது? அவ அமமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து போட்டிக்கிட்டு அப்படி அவங்க கட்சின்னு எங்கே சொல்ல முடியும்? இது அதிமுக வேற, அமமுக வேற. அதே அமமுக எவ்வளோ மூக்கு நுழைச்சி பார்க்குது, நிச்சயம் ஒன்றும் நடக்காது. இன்றைக்கி அந்த கட்சியிலிருந்து அமமுகவிலிருந்து இன்றைக்கி விலகி யாராவது எங்கள் கட்சியில் சேரதுக்கு விருப்பப்பட்டால் எங்களுடைய தலைமை அதை முடிவு செய்யும்.
திமுக தான் பொது எதிரி, அவங்கள வந்து சேர்ந்து தான் முறியடிக்கணும் அப்படின்னு சசிகலாவும் சொல்லியிருக்கிறாங்க.
இதாங்க அவியுடைய கருத்துங்க. அதுக்கு நாங்கள் எப்படி கருத்து சொல்ல முடியும்?
சார் உங்களுடைய
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தின்னு சொன்னாங்க. அதுதான் எங்களுக்கு எதிர்கட்சியை நாங்கள் பார்க்குறோம். அதை எதிர்த்து தான் அதிமுக தொடர்ந்து போராடி வெற்றி பெற்றுட்டு வரோம்.
சார் உங்களுடைய பேச்சுல கூட உங்களுடைய பேச்சுல கூட சசிகலாவை அதிகமா அவர் எதிர்த்து பேசுறது இல்ல, டிடிவி தினகரன் தான் பேசுறாருன்ற ஒரு மக்கள் மத்தியிலே பேசப்படுதே சார்.
ஆமாங்க, எங்கள் கட்சியில் இருக்கவங்க தான் பேசணும், கட்சி இல்லாதவங்களை எதுக்கு பேசணும்? அவர் தானே இப்போ தலையிட்டு பதினெட்டு பேர்த்த கொண்டு போனார்.
அவர் தானே பதினெட்டு பேர் எங்களுடைய எம்எல்ஏவில் பிரித்து எடுத்துக்கிட்டு போய் ஆட்சி கவிழ்க்கணும், கட்சி உடைக்கணும்னு செயல்பட்டார். அதை உடைக்க முடியல, கட்சி கவிழ்க்க முடியல. அதுக்கு பிறகு அமமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதனால தான் அவரை நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
சார், திமுக திமுக ஆட்சிக்கு வந்தா ஊழலுக்குன்னு தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அறியாமல் அறியாமல் ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு திமுக தலைவர், இது ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் அமைச்சாச்சுங்க. இதை நீங்கள் கேட்டு இது வெளிப்படுத்துகிறோம் நாங்கள் உண்மையை. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் எம்எல்ஏ, அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் இவர்கள் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் தனி நீதிமன்றம் விசாரிக்கும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. இவர் ஒன்றும் அமைக்க முடியாது, உச்ச நீதிமன்றமே தெரிவிச்சாச்சு. அது தெரியாத பேசிட்டு இருக்காரு. இப்போ திமுக முன்னாள் பதிமூணு அமைச்சர் மீதும் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்குது.
சார் துரைமுருகன் சார் துரைமுருகன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதாவது முதல்வர் வந்து வெளிப்படையா வந்து வெளியில வந்துட்டு இருக்காரு, ஆனா ஓபிஎஸ் இது வரைக்கும் வந்து வெளியில வந்து சந்திக்கல, அதனால மர்மம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்ற குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவர் எங்கள் கட்சியை பற்றி கவலைப்படுறதுக்கு அவருக்கு நான் அவருடைய கட்சியில் பார்க்க சொல்லு. ஏன்னா இப்போ அழகிரி வந்து ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி பேச சொல்லுங்கள். எங்கள் கட்சியை பற்றி அவருக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன, நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், ஒன்றா தான் போகிறோம், ஒன்றா தான் வரோம். உங்களுக்கு எல்லாம் பத்திரிகையில் பார்க்குறீங்களா? திட்டமிட்டு தவறான விஷத்தம் விஷமத்தனமான பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. ஒரு எள்முனை அளவு கூட எங்களுடைய கட்சியில் பிளவு ஏற்படுத்த முடியாது.
சார் சார் வெடிகுண்டு மிரட்டலால தொடர்ந்து உங்களுக்கு வந்து வேலூர்ல பிரச்சாரத்தின் போது துப்பாக்கியோட ஒருத்தர் பிடிச்சாங்க. இப்போ வந்து சேலத்துக்கும் சென்னைக்கும் வெடிகுண்டு மிரட்டல் மர்ம நபரை விட்டுருக்காங்க. இப்போ அது வந்து யாருனால உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எதனால இது?
அச்சுறுத்துகிற பேச்சுக்கே இடம் இல்லை. நான் எதையும் சந்திக்க தயாராக இருக்கின்றேன். புரியுதுங்களா? இந்த மிரட்டல் உருட்டல் எதுவுமே இல்லை. நீங்களாம் என் கூட தான் இருக்கிறீங்க, எத்தனை வருஷமாக என் கூட இருக்கிறீங்க. என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கலையே. இந்த கேள்விக்கு இயலாது, இடமில்லை. நன்றி, வணக்கம்.
அமைச்சர்களும் அவங்க பங்குக்கு தேர்தல் களத்தை கலகலப்பாக்கினாங்க. கரூர் கிட்ட நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கு போன போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் காரை விட்டுட்டு டூ வீலர்ல ஜாலியா போனாரு.